விரசன மாறம் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டி மட்டும் தான் அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது தண்ணி சரியாக இல்ல ரோடு சரியாக இல்ல இங்க அடிப்படை பிரச்சனைகளுக்கு கூட ஒரு தீர்வு இல்லை சகோதர சகோதரிகளே நம்முடைய பாரத பிரதமருடைய கட்டளை என்னவென்றால் நம்முடைய நல்லாட்சி பட்டிதொட்டு எல்லாம் செல்ல வேண்டும் எல்லா மக்களையும் நாம் சந்தித்தாக வேண்டும் மக்களுடைய மனங்களிலே நம்முடைய நல்லாட்சி இருக்கிறது அதே நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கடுமையான உழைப்பு நாள் தமிழகத்தினுடைய எல்லா பாகத்திற்கும் கூட நம்முடைய பாரத பிரதமருடைய கனவுகளை ஆசைகளை ஆட்சிகளை எடுத்து செஞ்சிருக்கின்றோம் சில ஒரு அதற்கு கடந்த ஆறு மாத காலமாக நம்முடைய யாத்திரை எம் எண் எம் மக்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் துவங்கி இன்னைக்கு இருநூறாவது தொகுதியாக ஹார்பர் தொகுதி என்று கொண்டிருக்கின்றோம் இந்த நீண்ட நெடிய பயணம் பல தலைவர்களுடைய கடுமையான உழைப்பினுடைய சாட்சி இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் கடுமையாக உயர்வை சிந்தி ரத்தத்தால் இந்த கட்சியை அமைத்திருக்கின்றார் ஒரு மிக கொடிய மோசமான ஒரு சித்தாந்தம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ ஆண்டுகளில் தமிழக மக்களுடைய மனதில் எல்லாம் விஷமாக்குவதற்கு முயற்சி செய்தும் கூட நம்முடைய பாரதிய கட்சினுடைய தலைவர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பினால் உண்மை நேர்மை நம்பிக்கை தேசியம் ஆன்மீகம் இதை இந்த மண்ணினை வைத்துக் கொண்டிருந்தார் அதற்கு இந்த புண்ணிய பூமி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வாழ்ந்த உலக பொதுமறை திருக்குறள் தோன்றிய அந்த பூமி எங்கே திரும்பினாலும் கூட சனாதன தர்மத்தினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கும் பூமி அதையெல்லாம் எதிர்த்து தொண்ணூறு தனி ஆண்டு காலமாக நின்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரி இந்த யாத்திரையினுடைய மிக முக்கியமான நோக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய நல்லாட்சியை சட்டி தட்டியெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் பத்து ஆண்டுகளில் நாம் செய்திருக்கக்கூடிய சாதனையை ஒவ்வொரு மக்களுடைய மனிதரை இடம்பெற செய்ய வேண்டும் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில நானூறு எம்பிக்களை தாண்டி அமர வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த யாத்திரையை இந்த வேள்வியை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகள் அது சாதாரண யாத்திரை தடைகளை தாண்டி தடைகளை ஒரு ஒருத்திலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக நமக்கு போட்டிருக்க கொண்டிருக்கின்றோம் அதற்கு ஒரே ஒரு காரணம் தமிழக மக்களுடைய அன்பு நம்முடைய பாரத பிரதமர் மீது இருக்கக்கூடிய அகப்பயம் பட்டி கட்டியாக இருக்கலாம் கிராமமாக இருக்கலாம் நகரமாக இருக்கலாம் எந்த நேரமாக இருக்கலாம் லட்சக்கணக்கான நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அந்த யாத்திரை போகின்ற பாதையிலே வந்து தன்னுடைய அன்பையெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கின்றனர் அவருடைய சாட்சியாக கொண்டிருக்கின்றோம் நின்று கொண்டிருக்கின்றோம் நம்முடைய வேலை இன்னும் முடியவில்லைங்க வேலை போதா ஆரம்பிச்சிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலிருந்து தேர்தல் அளவு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை மூன்றாவது ஆட்சியிலே தொடர்ந்து அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு அனுப்பி வைக்கும் நமக்கு ஓய்வு கிடையாது சகோதர சகோதரி நான் வேலையை சிந்தனை இன்னும் நம்முடைய வேலையை அதிகப்படுத்த வேண்டும் இன்னும் நமக்கு முப்பத்தி நான்கு தேதங்கள் இருக்கிறது கணக்கிற அதை தாண்டி இன்னும் நம்முடைய எலெக்ஷன் தேர்தல் வேலை பணி நமக்கு இருக்கு அறுபது நாட்கள் நமக்காக நமக்கும் சரித்திரத்திற்கும் இடையிலே அறுபது நாட்கள் காத்திருக்கிறது சகோதர சகோதரி கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற தேர்தலில் உலகமாக நம்மால் சொல்ல முடியும் தமிழகம் தேசியத்தின் பக்கம் ஆன்மீகத்தின் பக்கம் பாரத பிரதமர் பக்கம் என்று உலகமாக சொல்வதற்கு இன்னும் அறுபது நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி உழைப்பு எல்லாம் கொட்டிருக்கின்றேன் அன்பையெல்லாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் முக்கியமான ஒரு சரித்திரத்தை கிடைப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா நாங்களும் இந்த நேரம் நாங்கள் இன்னும் கடுமையாக இன்னும் வேகமாக இன்னும் ஆக்ரோஷமாக இன்னும் ஆழமாக வேலை செய்ய வேண்டிய நேரம் அது அறுபது நாட்கள் சென்ற சகோதரி பல மனிதர்களுடைய கனவு தமிழகத்திலே தேசியமும் ஆன்மீகமும் மறுபடியும் வளர்ந்து விட்டால் மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆதரித்து விட்டால் நிச்சயமாக இந்தியா முழுமை அடைகிறது பாரதம் முழுமை நடந்தது அதை தமிழகத்திலிருந்து நாம் ஆழ்ந்த பாக வேண்டும் நிச்சயமாக இந்த யாத்திரையினுடைய வெற்றியை பார்க்கும் பார்க்கும்போது அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சகோதர சகோதரி எல்லா யாத்திரையிலும் கூட இந்த ஊரப்பத்து பேசுறா இன்னைக்கு சென்னையில் இருக்கும் சென்னையினுடைய மத்திய பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நிறைய பேச பேசுவதற்காக வந்திருக்கின்றார்கள் உரையை நம்ம கேட்கணும் இருந்தும் கூட இந்த யாத்திரையினுடைய நோக்கமாக ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியில சில முக்கியமான பிரச்சனைகளை மக்கள் முன்னால் நாம் வைக்கின்றோம் சென்னை சமூக வெள்ளத்திலே தட்டும் தடுமாறி இத்தனை காலமாக மக்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு விளைந்த சொத்தை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஆழத்தனியான ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால ஏழு நாட்கள தன்னுடைய முழு சொத்தையும் இழந்துவிட்டு பாதிச்சு நின்று கொண்டிருக்கிறது வெறும் பெய்களை மட்டும் பேசி ஆட்சியை தொடர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றார் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி செலவு செய்திருக்கின்றோம் வெடிநாளை சரி செய்திருக்கின்றோம் விலை சரி செய்திருக்கின்றோம் தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலைகளை முடித்திருக்கின்றோம் ஆனா இன்னைக்கு சென்னை வாசிகளுக்கு மட்டும்தான் எனக்கு துயரமான அனுபவம் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வெறும் நாற்பத்தி இரண்டு சதவீத பணிகள் கூட நடக்காத ஒரு ஊழல மிக முக்கியமான ஊரில் இருந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் சென்னை முறை பாராளுமன்ற எம்பிக்கிற பாருங்கள் டெல்லி முறை எம்பிக்கிற பாருங்கள் ஏழுக்கு ஏழு பாரதிய ஜனதா கட்சி பெங்களூருல பாருங்கள் இல்லையா மூன்றுக்கு மூன்று பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரு நகரங்கள் அனைத்தும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துக் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிகளை பாருமையா தென் சென்னையினுடைய எம்பி தமிழக தங்கப்பாண்டிய மக்கள் ஒரே சாதனை என்ன இதற்கு முன்பிருந்த அமைச்சர் தங்கபாண்டியனுடைய மகன் இன்னொரு சாதனை என்ன தமிழகத்திலிருந்து இணையமைச்சர் தங்கம் தென்டைய தந்தை குடும்ப ஆட்சியினுடைய இலக்கணமாக தென் சென்னை எம்பி மத்திய சென்னைக்கு வந்ததுன்னா நயாணி நாரன் எம்பி காரணம் மோசமாரன் ஐயாவனுடைய மகன் கலைஞர் குடும்பத்தை சார்பது வடசென்னைக்கு ஆற்காட்டு இந்தியா சாமியோடைய மகன் இந்தியா சாமியோட இந்தியாவுல எங்கேயும் கூட ஒரு பெருநகரத்தில் இருந்த மூன்று எம்பிகளும் கூட ஒரு குடும்பத்தினுடைய மைந்தர்களாக இருந்து நம்ம பார்க்கல இல்லையா சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது இருந்தாலும் வெளியே அந்த வெள்ள வந்து ஒரு பெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கணும் எட்டி கூட பாக்கு அதுவும் குறிப்பாக இந்த தொகுதிகளை எடுத்து தயாரிக்கு மாறினவர்கள் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கணும் தெரியும் போட்டிருக்க மாட்டார் ஆனா இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள் அதனுடைய விளைவை சென்னை அனுமதித்துக் கொண்டிருக்கிறது சகோதர சகோதரி மேலாண்டு சுத்தத்தின் அடிப்படையில் ஸ்வச் பாரத்தில் நாற்பத்தி நான்காவது இடத்தில் இருந்த சென்னை இன்னைக்கு தலை குவிந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் சுத்தமாக இல்லை குப்பை குளங்கள் இருக்கிறது கிடையாது தண்ணி சரியாக இல்லை ரோடு சரியாக இல்லை இங்க அடிப்படை பிரச்சனைகளுக்கு கூட ஒரு தீர்வு இல்லை அதனால் கூட்டின்ற சகோதரிகளை இந்தியாவுடைய பெருநகரங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்தது போல இன்ன வரை சென்னை வரையில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டத்துடைய உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டியது நம்முடைய கடமை நம்முடைய கட்டாயம் நிச்சயமாக சென்னை அடிப்படையில் இருந்து மாற்ற வேண்டிய காலம் செய்ய எத்தனை நாளைக்கு சென்னை மக்கள் ஒரு ஒரு ஆண்டும் மறைந்திருந்தனும் இல்லம் இருந்தாலும் பயம் திருத்த முடியாது அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆனால் தமிழக அரசு சென்னை கொண்ட யாத்திரை விடுவதற்கு தயாராக இல்லை பல தடைகளை உடைத்து இன்னைக்கு இங்கே ஹார்வர் பகுதியில் இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எல்லூராதில்லை மக்கள் எங்கிருந்தாலும் கூட அவர்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது ஒரு புதிய சென்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு உலகத்தரம் இந்த சென்னையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி காட்டும் என்பது உங்களுக்கு தெரியும் சகோதர சகோதரி நம்முடைய அகில இந்திய தலைவர் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் தயாநிதி மாற மகன் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் நீங்க பார்த்திருப்பீங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து இந்த தோப்பனார் பணம் என்று சொன்னார் நீங்க கவனிச்சீங்களா இந்த தோப்பனார் பணம் என்று சொன்னார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவங்க திரும்ப பேசப்படுவது கிடையாது ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு இந்த தோப்பனார் பணமான இந்த தொகுதி மொழியிற்கு தயாரி உதாரணம் கேட்டிருக்கிறது அவர்களுக்கு பாரதிய கட்சியின் சார்பாக நாம் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றனர் அண்ணன் தயாரி உதாரணம் பார்த்து கேட்கிறார் அண்ணா இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் சன்னாஸ் விரோசன மாறம் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டி மட்டும் அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது இரண்டாயிரத்தி பதினொன்னு அமைச்சரவையில் நீங்க வெளியே வந்த பொழுது சொந்த காரணத்திற்காக வெளியே வரன்னு சொன்னீங்க ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று கேபினட் இருந்து திறப்பட்டிருப்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும் பகல மக்களுக்கும் தெரியும் இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் இந்த தோப்பனார் சொன்னாரா பதவியில இருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு நீங்கள் அமைச்சராக இருந்த பிறகு பிஎஸ்என்எல் டெலிபோன் கனெக்ஷனை சன் டிவி நிறைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தவில்லை இந்த தோப்பனார் சொன்னாரா பிஎஸ்என்எல் லைன் கனெக்ஷன் எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு தலைமை செயலரை பார்த்துவிட்டு நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களாம் சொன்னீங்க இந்த தோப்பனார் சொன்னாரா தாழ்த்தப்பட்டவர்களா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் தோப்பனார் சொன்னார்கள் எங்களுக்கும் அதே மொழியிலே பதில் பேசத்தறிஞர் ஆனால் சேவை இல்லாம ஒரே ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு சர்டிபிகேட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை நகருடைய எம்பிக்களாக இருந்து இந்த சென்னை நகரை பால்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரம் உழைப்பு நம்முடைய தலைவர் இந்த யாருக்கு நம்முடைய சங்கல்பம் குறிப்பாக நம்முடைய சென்னை மாநகரில் மூன்று எம்பிக்களும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும் அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டி அமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிற சகோதர சகோதரில் இந்த அற்புதமான இருநூறாவது தொகுதிக்கு எல்லா நண்பர்களுக்கும் இந்த என்னுடைய நன்றி வேண்ட வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தொடர்ந்து முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது சரித்திரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் இருநூற்றி முப்பத்தி நான்காவது தொகுதியிலே சரித்திரம் நிச்சயமாக தமிழகத்திலே நடக்கும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நீங்கள் எல்லாம் அளித்திருக்கின்றது மறுபடியும் ஒரு முறை நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவருடைய கடினமான சூழ்நிலையை பாராளுமன்றம் அனைத்து விதத்திலும் கூட தேவைப்படுகின்றார் இருந்தும் சொன்னபடி தொகுதிக்கு வருகின்ற ஒதுக்கிவிட்டு நமது முதலுக்காக வந்திருக்கின்றார்கள் நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய தேசிய தலைவர் திரு அவர்களுக்கு மறுபடியும் கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை முடித்துக் நன்றி வணக்கம் விசிட் India's அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம் அட் VGP மெரைன் கிங்டம் சென்னை குறைந்த விலை நிறைந்து தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் மின்னம்பலம் டாட் காம் முதல் மொபைல் பத்திரிகை